பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன செம்பருத்தி, நேத்து சந்தைக்கு போயிருந்த போல?
ஆமா மல்லி, உனக்கு எப்படி தெரியும்?
நான் தான் அங்க உன்னை பார்த்தனே, கூப்பிட்டா கூட காதுல வாங்காம போயிட்ட.
சந்தை இறைச்சல்ல எதுவும் கேட்டிருக்காது போல, அதான் கவனிக்கல.
சரி, அதை விடு. என்ன விஷயமா அங்க வந்த?
என்னோட இறால் பண்ணைக்கு மருந்து வாங்கத்தான் வந்தேன்.
இறால் பண்ணையா? நீ மீன் பண்ண தானே போட்டிருந்த, மாத்திட்டியா?
மாத்தெல்லாம் இல்ல புள்ள, புதுசா குளம் வெட்டி இப்போ இறால வளர்க்குறோம்.
பரவாயில்லையே, பெரிய வளர்ச்சி தான், நல்ல லாபம் போலையே.
மீன் வளர்ப்புல நல்ல லாபம் இருந்துச்சு. நான் புதுசா தொடங்கின இறால்ல தான் கொஞ்சம் சிக்கல்.
சிக்கலா? என்ன, ஏதுனா நோய் வந்துடுச்சா?
அட ஆமா மல்லி, சரியா கண்டுபிடிச்சிட்டியே.
தொடக்கத்துல எல்லாரும் சந்திக்கிறத தான் நீயும் சந்திச்சிருக்க. ஆமா, என்ன நோயின்னு கண்டுபிடிச்சியா?
அதுதான் தெரியல, ஏதோ இந்த மருந்த போட்டா சரியாயிரும் நினைச்சு சந்தையில இருந்து வாங்கிட்டு வந்தேன்.
என்ன நோயினே தெரியாம மருந்து வாங்கிட்டியா? இது இன்னும் சிக்கல்ல தான் போய் முடியும்.
என்ன பண்ண சொல்ற? இருக்கிறதையாவது காப்பாத்திக்கணும்ல.
அதுக்காக ஆராயாம இப்படி பண்ணா எப்படி? அது மண்குதிரைய நம்பி ஆத்துல இறங்குறதால ஆயிரும்.
சரி, ஆனா இதுக்கு என்ன தீர்வு? அத சொல்லு முதல்ல.
எனக்கு என்னமோ இது பூஞ்சை நோயா தான் இருக்கும்னு தோணுது. ஏன்னா பக்கத்துல ஊர்கள்லாம் இது வந்ததா தான் கேள்விப்பட்டேன்.
ஏன் மல்லி, உறுதியா தெரியுமா? அப்படின்னா அதுக்கு என்ன பண்றது?
இரு இரு, நான் என்ன 10 இறால் பண்ண வளர்த்த அனுபவப்பட்டிருக்கேன். இத பத்தி விவரங்க தெரிஞ்சவங்க கிட்ட போய் கேப்போம் வா.
ஏன் மல்லி, இங்க யாரு என்ன விவரம் சொல்ல போறாங்க?
இறால் வளர்ப்பில் பூஞ்சை நோய் தடுப்பு மேலாண்மை முறைகள் பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன விஞ்ஞானி டாக்டர் டி சதீஷ்குமார் அவங்க சொல்றத கேளு.
முதல்ல இறால் வளர்ப்பின் முக்கியத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இறால் வளர்ப்பு பற்றி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1980-90களில் ஆரம்பிக்கப்பட்டது. முதல்ல வந்து பிணையஸ் மோனடான் புலி இறாலில் தான் ஆரம்பித்தாங்க. பின்னர் வந்து 2008லேருந்து பிணையஸ் வெனாமி பசிபிக் வெள்ளை இறாலில் அந்த இறால் வளர்ப்பு வந்து தொடரப்பட்டது. இன்றைக்கி இறால் வளர்ப்பினுடைய உற்பத்தி பார்த்திங்கன்னா முதல்ல பிணையஸ் மோனடான் புலி இறாலில் 1 லட்சம் டன்னாக இருந்தது. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 9 லட்சம் டன்னாக வந்து இந்தியானுடைய உற்பத்தி இருக்குது. இந்தியானுடைய கடல்சார் உணவு உற்பத்தியில் ஏற்றுமதியில் வர்ற வருமானத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 66,000 கோடி. அதில் வந்து இறால் உணவு உற்பத்தி ஏற்றுமதியில் மட்டும் வர்ற வருமானம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 44,000 கோடி. இந்த இறால் வளர்ப்பில் நோய்கள் தான் எப்பவுமே ஒரு பெரிய இடர்பாடாக இருக்குது. இந்த நோய்களில் இப்போ தற்போதைய சூழ்நிலையில் என்டிரோசைட்டோசவன் ஹெப்படோபினேயி எனும் ஒரு மைக்ரோஸ்போரிடியன் நோய்க்கிருமி வந்து ஒரு தீவிரமான பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. இந்த நோய்க்கிருமி பார்த்தீங்கன்னா இறாலில் ஹெப்படோபேங்க்ரியாஸ், அதாவது கணைய கல்லீரலை பாதிக்கக்கூடியது. அதனால் இந்த நோய்க்கிருமியால் உண்டாகிற நோய்க்கு பேர் வந்து கணைய கல்லீரல் மைக்ரோஸ்போரிடியாசிஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த நோய்க்கிருமி EHP வந்து முதல் முதல்ல 2009 தாய்லாந்தில் புலி இறாலில் பிணையஸ் மோனடானில் கண்டறியப்பட்டது. பின்னாடி இந்தியாவில் கிட்டத்தட்ட 2014 முத முதல்ல கண்டறியப்பட்டது. அதில் இந்தியாவில் கண்டறியப்பட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ப்ரிவாலன்ஸ், அந்த நோயினுடைய தாக்கம் வந்து 27% மேலே தான் இருக்குது. இந்த நோய் வந்து பாதிக்கப்பட்ட இறாலில் ஒரு திரளான இறப்பை ஏற்படுத்துறதில்ல, மாறா வந்து என்ன ஒரு குரோத் ரிட்டார்டேஷன், அதாவது வளர்ச்சி குறைபாடை உண்டு பண்ணுது. மேலும் வந்து வெள்ளை மலக்கழிவை உண்டு பண்ணுது. இது மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பொருளாதார இழப்பை வந்து இறால் பண்ணையாளர்களுக்கு ஏற்படுத்துது. EHP நோய் கிருமினால இந்தியாவில் ஒரு ஆண்டில் நம்ம இந்த இறால் பண்ணைகள் நடத்தப்பட்ட சர்வேல பொருளாதார இழப்பு எவ்வளோன்னு கணக்கிடப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4000 கோடி ஒரு ஆண்டில் மட்டும். இந்த இறால் பண்ணைகளில் இந்த EHP நோய் கிருமியால் வர்ற இழப்பு மட்டும் கிட்டத்தட்ட 4000 கோடி. இந்த நோய் கிருமி வந்து அறிகுறிகள் வந்து நம்ம ஆரம்பகட்ட நோய் கிருமியில் வந்து நமக்கு பெருசாக எதுவும் அறிகுறிகள் தெரியாது. தீவிரமான பாதிப்பு வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கும். முத முதல்ல வர்ற அறிகுறின்னு பார்த்தோம்னா அந்த கணைய கல்லீரலினுடைய நிறம் மாறும். நிறம் வந்து வெள்ளை கலரில் மாறி காணப்படும். பின்னர் வந்து ஒரு வாரத்தில் இதனுடைய உணவு உட்கொள்ளுதல் வந்து குறையும். அதிலிருந்து ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி குறைபாடு காணப்படும். இப்போ அதிலிருந்து ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 5-10% இறால்களில் வந்து இறப்பு ஏற்படும். இதே அந்த EHP நோய் தொற்றோடு விப்ரியோ நோய் தொற்று இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட இரண்டாவது வாரத்தில் வளர்ச்சி குறைபாடு ஏற்படும் போது வளர்ச்சி குறைபாடோடு சேர்ந்து வெள்ளை மலக்கொழிவு நோயும் சேர்ந்து வரும். வெள்ளை மலக்கொழிவு நோய் எப்படி இருக்குன்னா இந்த பாதிக்கப்பட்ட இறால்களினுடைய குடல் வந்து வெள்ளை கலரில் இருக்கும். அப்புறம் பாதிக்கப்பட்ட இறாலினுடைய குளங்களில் வந்து இந்த வெள்ளை மலக்கழிவு வந்து பறந்து காணப்படும். இது ரெண்டாவது வாரத்தில் வெள்ளை மலக்கழிவு நோய் வந்ததிலிருந்து ஒரு வாரத்தில் தளர்ந்த ஓடு காணப்படும். அதாவது லூஸ் செல்னு சொல்லுவாங்க. இப்போ இறால்கள் வந்து அந்த ஓடுகளை உதிர்த்து தான் வளரும். அதனால் இந்த லூஸ் செல் வந்ததுன்னா இறாலுடைய வளர்ச்சியே பாதிக்கப்படும். அதிலிருந்து ஒரு வாரத்தில் ஒரு 10% இறால்கள் வந்து இறப்புக்கு போகும். இப்போ கிட்டத்தட்ட இப்போ அந்த அறிகுறிகள் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா முதல்ல உணவு உட்கொள்ளுதல் குறைதல், அப்புறம் வளர்ச்சி குறைபாடு, வெள்ளை மலக்கழிவு நோய், அப்புறம் தளர்ந்த ஓடுகள், அப்புறம் தினசரி இறப்பு. இதுதான் வந்து EHP நோய் தொற்றினுடைய அறிகுறிகளாக நம்ம பார்க்குறோம். இப்போ இது எந்தெந்த இறால் இனங்களை பாதிக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எல்லா பிணையடி இறால்களையுமே இந்த EHP நோய் கிருமி வந்து பாதிக்குது. அதாவது பிணையஸ் மோனடான் புலி இறால், பிணையஸ் வெனாமி பசிபிக் வெள்ளை இறால், பிணையஸ் இண்டிகஸ் இந்திய வெள்ளை இறால், அப்புறம் பிணையஸ் செமிசல்கேட்டஸ், பிணையஸ் ஜப்பானிகஸ் போன்ற எல்லா பிணையடி இறால்களையும் பாதிக்குது. அது மட்டும் இல்லாமல் ஈவன் ஃப்ரெஷ் வாட்டர் பிரானான மேக்ரோபிராக்கியம் ஸ்பீசஸையும் வந்து இந்த EHP நோய் கிருமி பாதிக்குது. இப்போ இந்த இறால் இனங்கள்லாம் வந்து இந்த நோய் கிருமிக்கு ஒரு நேச்சுரல் ஹோஸ்ட்டில் டைரக்ட் ஹோஸ்ட்டாக வந்து செயல்படுது. இதே வந்து இந்த பாலிக்யூட் புழுக்கள், நண்டுகள், இந்த பண்ணைகளை காணப்படுற நீர் பூச்சிகள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோய் கிருமிக்கு நோய் கடத்தியாக செயல்படுது. அதாவது மெக்கானிக்கல் கேரியர்ஸாக செயல்படுது. இதுதான் வந்து ஒரு பண்ணையிலேருந்து இன்னொரு பண்ணையில் நோயை கடத்துறதுல ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. இப்போ வந்து இந்த நோய் எப்படி பரவுது, ஒரு பாதிக்கப்பட்ட இறாலிருந்து ஆரோக்கியமான இறாலுக்கு எப்படி பரவுதுன்னா, இப்போ அந்த பாதிக்கப்பட்ட இறாலிருந்து வர்ற மலக்கழிவையோ இல்லை அந்த மலக்கழிவிலேருந்து வர்ற EHP வித்துக்களையோ இல்லைன்னா அந்த பாதிக்கப்பட்ட இறால் இறந்ததுக்கப்புறம் அந்த இறாலை சாப்பிட்றது மூலமாகவோ ஒரு ஆரோக்கியமான இறாலுக்கு ஒரு பாதிக்கப்பட்ட இறாலிருந்து இந்த நோய் தொற்று வந்து பரவுது. இந்த நோய் கண்டறியும் முறைகள்னு பார்த்துக்கிட்டோம்னா, இந்த நோய் கிருமிக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. மற்ற நோய் கிருமி மாதிரி இல்லாமல் இந்த நோய் கிருமியை இது வந்து 1 மைக்ரான் சைஸில் இருக்கும். அதனால் நம்ம வந்து நுண்ணோக்கியிலேயே கண்டறிய முடியும். நுண்ணோக்கியில் அதை அந்த திசுவை ஒரு வெட் மவுண்ட் பண்ணியோ, வெட் மவுண்ட்னா அந்த திசுவை எடுத்து கணையக்கிளையில் திசுவை எடுத்து நசுக்கி ஒரு ஸ்லைடில் வச்சு அதை ஸ்ட்ரைட்டாகவே அப்சர்வ் பண்ணுறது மூலமாகவோ, இல்லாட்டி அதில் ஒரு சாயம் ஏற்றி ஸ்டெயின் பண்ணி அந்த ஃப்ளாக்சின், ஜீம்சா, கால்கோஃப்ளோர் போன்ற சாயம் ஏற்றி நம்ம மைக்ரோஸ்கோப் நுண்ணோக்கியில் பார்க்குறது மூலமாகவோ நம்ம எளிதாக கண்டறியலாம். ஆனால் நுண்ணோக்கியில் வந்து ஆரம்பகால நோயை கண்டறிகிறது கஷ்டம். நோய் கிருமி தீவிரமாக இருந்தால் தான் நம்மளால் நுண்ணோக்கியில் கண்டறிய முடியும். இப்போ ஆரம்பகால நோயை நம்ம கண்டறியணும்னா நம்ம மாலிகுலர் டயக்னாஸ்டிக் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது மூலக்கூறு பரிசோதனை முறைகள். அது என்னென்னா அந்த PCR, real time PCR போன்ற பரிசோதனை முறைகள் மூலமாக இந்த நோய் கிருமியை நம்ம ஆரம்ப காலத்திலே நம்மளால் கண்டறிய முடியும். இப்போ இந்த நோய் கிருமி வந்து நம்ம எப்போது வந்து பரிசோதனை செய்யணும்? இப்போ இறால் பண்ணைகள்லையோ இல்லைன்னா இறால் பொரிப்பகங்கள்லையோ இந்த நோய் இருக்கா இல்லையான்னு எப்போது பரிசோதனை செய்யணும்னா, இப்போ இறால் பொரிப்பகங்கள் எடுத்துக்கிட்டோம்னா இறால் பொரிப்பகங்களில் தாய் இறால்களை நம்ம இருப்பு செய்கிறதுக்கு முன்னாடி இந்த நோய் கிருமி இருக்கா இல்லையான்றதை நம்ம வந்து பரிசோதனை செய்யணும். அதுக்கப்புறம் இறால் குஞ்சுகளில் இந்த நோய் வந்துருச்சான்னு எப்போ பரிசோதனை செய்யணும்னா, இறால் குஞ்சுகளில் வளர்ச்சி தடைப்பட்டாலோ இல்லை வந்து உணவு உட்கொள்ளுதல் தடைப்பட்டாலோ இல்லை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மோல்டிங் வந்து தடைப்பட்டாலோ இந்த நோய் கிருமி நம்ம இருக்கா இல்லையான்றது கண்டிப்பாக நம்ம பரிசோதனை செய்யணும். இதே நம்ம இறால் பண்ணைகள் எடுத்துக்கிட்டோம்னா இறால் பண்ணைகளில் இறால் குஞ்சுகளை இருப்பு செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த நோய் கிருமி இருக்கா இல்லையான்றது பரிசோதனை செய்யணும். மேலும் இறால்களில் வளர்ச்சி குறைபாடு காணப்பட்டாலோ இல்லைன்னா உணவு உட்கொள்ளுதல் வந்து குறைஞ்சாலோ, அப்படி இல்லாட்டி அந்த இறால் வந்து வாரத்துக்கு 2 கிராம் வளரணும். அந்த 2 கிராமுக்கு வளர்ச்சி கம்மியாக இருந்தாலே நம்ம EHP நோய்க்கு டெஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஒயிட் ஃபீசிஸ், அதாவது வெள்ளை மலக்கழிவு நோய் இருந்தாலோ, இறாலில் வந்து குடல் வந்து வெள்ளை கலரில் இருந்தாலோ, இல்லைன்னா திடீர்னு நம்ம குளத்தில் வந்து வெள்ளை கலர் மலக்கழிவு வந்து மிதந்து காணப்பட்டாலோ, ஈவன் தளர்ந்த ஓடுகள் லூசல் இருந்தாலோ நம்ம கண்டிப்பாக இறால் பண்ணைகளில் EHPக்கு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். இப்போ அடுத்து வந்து நம்ம மேனேஜ்மெண்ட் எப்படி மேலாண்மை கண்ட்ரோல் பண்ண மெஷர்ஸ் என்னென்ன பண்ணலாம் EHP நோய் கிருமி. இப்போ முதல்ல பொரிப்பகங்களில் பார்க்கலாம். இறால் பொரிப்பகங்களில் எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருமே வந்து பினேஸ் வெனாமி SPF root stock தான் வாங்குறாங்க. இருந்தாலும் வந்து நம்ம பொரிப்பகங்களில் இருப்பு செய்கிறதுக்கு முன்னாடி EHP இல்லாத தாய் இறால்களை தான் நம்ம இருப்பு செய்யணும். மேலும் வந்து இந்த தாய் இறால்களுக்கு உணவாக கொடுக்கறதுக்காக இந்த லைவ் பாலிக்கிட், உயிருள்ள பாலிக்கிட் புழுக்களை கொடுப்பாங்க.
அந்த பாலிக்யூட் புழுக்கள் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அது வந்து ஒரு மெக்கானிக்கல் கேரியராக, அதாவது நோய் கடத்தியாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் அதை கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த பாலிக்யூட் புழுக்களை வந்து ஒரு -20 டிகிரி செல்சியஸ், -20 டிகிரி செல்சியஸுங்கிறது நம்ம ஃப்ரிட்ஜில் உள்ள ஃப்ரீசரினுடைய டெம்பரேச்சர், அங்கே ஒரு 2 நாள் ஒரு 48 மணி நேரம் வச்சு அதுக்கப்புறம் நம்ம தாய் இறால்களுக்கு உணவாக வழங்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு 70 டிகிரி செல்சியஸில் ஒரு கால் மணி நேரம் 15 நிமிஷம் வந்து அதை வேக வச்சு அதுக்கப்புறம் அந்த பாலிக்யூட் புழுக்களை வந்து தாய் இறால்களுக்கு உணவாக வழங்கலாம். இது மூலமாக வந்து நம்ம அந்த EHP நோய் கிருமியை நம்ம செயலிழக்க செய்ய முடியும். அது போக நம்ம ஹேச்சரியில் இது ஏற்கனவே பண்ணப்போ EHP தொற்று வந்துருச்சு, அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம டேங்க்லேயோ குழாய்கள்லையோ ரிமூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா, ஒரு 2.5% சோடியம் ஹைப்போகுளோரைடு எடுத்துக்கிட்டு அது ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு வாரம் ட்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம அந்த டேங்க்கையோ பைப்பையோ நம்ம யூஸ் பண்ணலாம். இது மூலமாகவும் அந்த நம்ம நோய் கிருமியை நம்ம செயலிழக்கம் பண்ண முடியும். இப்போ இதை இறால் பண்ணைகளில் எடுத்துக்கிட்டோம்னா, குளங்களில் உள்ள மண்ணில் இப்போ லாஸ்ட் கல்ச்சரில் ஏற்கனவே பண்ண கல்ச்சரில் EHP இருந்ததுன்னா இறால் குளங்களில் மணலில் EHP வித்துக்கள் ஸ்போர்ஸ் வந்து படிஞ்சிருக்க வாய்ப்புகள் அதிகம். இப்போ அந்த இறால் மணலை நம்ம எப்படி சுத்திகரிக்க பண்ணுறதுன்னா, ஒரு 15 ppm potassium permanganate எடுத்துக்கிட்டு அதை வந்து நேராக வந்து மணலில் தூவி விட்டோ, இல்லாட்டி வந்து தண்ணியில் கரைச்சி குளத்தினுடைய மணல் மேலே பீச்சி அடித்தோ ஸ்ப்ரே பண்ணியோ, இல்லைன்னா ஒரு அடி தண்ணி நிறுத்தி அதில் கரைச்சி விட்டோ நம்ம வந்து குளங்களில் மணல் மேலாண்மை பண்ணலாம். இதன் மூலமாக நாம் மணலில் இருக்கிற EHP வித்துக்களை செயலிழக்க செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் ஈவன் அந்த கால்சியம் ஹைப்போகுளோரைடு 30 ppm அதுவும் பயன்படுத்தலாம். அதுவும் இதே மாதிரி மணல்கள் மேலே தூவி விட்டோ இல்லைன்னா ஒரு அடி தண்ணி நிறுத்தி அதில் கரைச்சி விட்டோ நம்ம வந்து EHP வித்துக்களை செயலிழக்கம் செய்யலாம். இப்போ இது மணலுக்கு. இதே வந்து தண்ணீர், பெரும்பாலும் தண்ணீர் வந்து பக்கத்தில் இருக்கிற முகத்துவாரத்தில் இருந்தோ க்ரீக்கில் இருந்தோ தான் எடுப்பாங்க. அந்த தண்ணீர் எடுக்கும்போது ஒரு சின்ன வலை, அந்த வலையினோட சைஸ் வந்து 80லேருந்து 100 மைக்ரான் மெஸ் உள்ள ஒரு வலையை பயன்படுத்தி அந்த பைப்பில் அதன் மூலமாக தண்ணீர் எடுக்கும்போது நம்ம நோய் கடத்திகளான நண்டுகள், நீர்ப்பூச்சிகள்லாம் நம்ம அது மூலமாக தடுக்க முடியும். மேலும் வந்து நம்ம ஒரு இறால் பண்ணைகளில் நான் 5 குளம் இருக்குங்கன்னா அதில் ஒரு குளத்தை வந்து ரிசர்வாயர் மாதிரி வச்சுக்கிட்டு அந்த ரிசர்வாயரில் நம்ம தண்ணீரை தேக்கம் பண்ணி அந்த தண்ணீரில் நம்ம ஏற்கனவே சொன்ன ட்ரீட்மெண்ட்டான இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட் 15 ppm மற்றும் வந்து இப்போ கால்சியம் ஹைப்போகுளோரைடு 30 ppm போன்ற ட்ரீட்மெண்ட்டை வந்து நம்ம சுத்திகரிப்பு பண்ணி EHP நோய்க்கிருமியை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அந்த வாட்டரை பயன்படுத்தலாம். மேலும் வந்து EHP நோய்க்கிருமி வந்து நம்ம கல்ச்சர் பண்ணுறப்ப வந்ததுன்னா, இப்போ நோய் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சுன்னா அதுக்கான தடுப்பு முறைகள் என்னென்ன பண்ணலான்னா, இது வந்து கணைய கல்லீரல் அஃபெக்ட் பண்ணுறதுனால செரிமானம் அஃபெக்ட் ஆகுது. அதனால் என்ன பண்ணணும்னா உணவு நம்ம இடுறதை வந்து குறைச்சிக்கலாம். ரொம்ப அதிகமான உணவு விடாமல் உணவு இடுறதை குறைச்சிக்கலாம். மேலும் உணவில் வந்து ஹை ப்ரோட்டீன் டயட், புரதச்சத்து அதிகமாக இருக்கிற உணவுகளை வந்து நம்ம இறால்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து அதனுடைய ரெக்கவரியை வந்து அதிகப்படுத்தும். மேலும் வந்து இந்த வெள்ளை மலக்கழிவு பறந்து மிதந்து காணப்படுற அந்த வெள்ளை மலக்கழிவுகளை முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரிமூவ் பண்ணலாம். ஏன்னா அதில் வந்து இந்த EHP வித்துக்கள் இருக்கும், அது மற்ற ஆரோக்கியமான இறால்களுக்கு பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நம்ம இதில் 2 பேராமீட்டர் ரொம்ப முக்கியமானது இறால் பண்ணைகளில். ஒன்று வந்து டெய்லி ஃபீட் இன்டேக், உணவு உட்கொள்ளுதல். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இறாலுடைய வளர்ச்சி. இறாலோடைய வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு 2 கிராம் வளரணும். இந்த 2 பேராமீட்டரில் எந்த மாற்றம் வந்தாலோ நம்ம வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக பார்க்கணும். பார்த்துட்டு ஒரு பார்சியல் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு கூட நம்ம அதனோட இருப்பை குறைக்கிறது மூலமாக நோய் பரவுறதை தடுக்கலாம். மேலும் இந்த ஆர்கானிக் செடிமெண்ட்ஸ் இருக்கும், அதேமாதிரி இந்த தண்ணிகளில் இருக்கிற EHP வித்துக்களையும் மேலும் இந்த ஆர்கானிக் செடிமெண்ட்ஸையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பாலி அலுமினியம் குளோரைடு ஒரு 6 ppm use பண்ணி தண்ணியில் மிதந்து இருக்கிற EHP வித்துக்களையும் ஆர்கானிக் செடிமெண்ட்டையும் குளத்தின் நடுவில் செட்டில் பண்ணிவிட்டு ஒரு பம்பை வச்சு ரிமூவ் பண்ணலாம். மேலும் சிறந்த மேலாண்மை செய்கிறது மூலமாக நம்ம வந்து EHP நோய்க்கிருமியை நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். இப்போ இந்த EHP நோய்க்கிருமிக்கு மருந்து இருக்கான்னா எங்கள் நிறுவனத்தில் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 6-7 வருஷமாக பண்ண ரிசர்ச்சில் வந்து ஒரு 20லேருந்து 30 ரசாயன பொருட்கள், மூலிகை பொருட்களை வந்து EHP நோய் கிருமிக்கு எதிராக ஆக்ட் பண்ணுதான்றதை டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். முதல்ல லேப் லெவலில் பண்ணும்போது ஒரு மூலிகை பொருள், ஒரு தாவரம் சார்ந்த பொருள் வந்து ஒரு சிறந்த எஃபெக்டிவாக இருந்தது. அது வந்து நாங்கள் சிபா EHP கியூரான்னு பேர் வச்சுருக்கோம் அதுக்கு. அந்த இது வந்து பார்த்திங்கன்னா EHP வித்தினுடைய முளைத்தலை தடுக்குது. அதன் மூலமாக EHP பல்கி பெருகிறத கட்டுப்படுத்துது. அது போக இதுக்கு வந்து ஆன்டிபாக்டீரியல் ஆக்டிவிட்டியும் இருக்குது, அதனால் பாக்டீரியல் ஆக்டிவிட்டியும் குறைக்குது. அது போக இறாலில் பார்த்தீங்கன்னா இது வந்து உணவு உட்கொள்ளுதலை அதிகப்படுத்துது, இறால்களுடைய எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துது, இறால்களுடைய உயிர்வாழ் திறனை, அதாவது இறப்பு குறைக்குது, EHP நோய் மூலமாக வரக்கூடிய இறப்பினை குறைக்குது. மேலும் வந்து இறால்களுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்துது. இது வந்து நாங்கள் லேப் லெவலில் வேலிடேட் பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஃபீல்டு வேலிடேஷன் பண்ணோம். அது இறால் பண்ணைகளில் இதை வந்து வேலிடேட் பண்ணோம். இந்த ப்ராடக்டை கிட்டத்தட்ட ஒரு 74 பண்ணைகளில் ஒரு 5 மாநிலங்களில் தமிழ்நாடு, ஆந்திரா, குஜராத், வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப் போன்ற 5 மாநிலங்களில் இதை எங்களுடைய ப்ராடக்டை வந்து நாங்கள் வேலிடேட் பண்ணோம். இந்த 74 பண்ணைகளில் வேலிடேட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100% பண்ணைகள்லையும் இது வந்து EHPனுடைய அந்த ப்ரொலிஃபரேஷன் பல்கி பெருகிறத குறைச்சிருக்கு, இது கண்ட்ரோலை கம்பேர் பண்ணும்போது. அதே வந்து கிட்டத்தட்ட 95% பண்ணைகளில் பார்த்தீங்கன்னா உணவு உட்கொள்ளுதலை அதிகப்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட 90% பண்ணைகளில் பார்த்தீங்கன்னா இறால் வளர்ச்சியை அதிகப்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட 80% பண்ணைகளில் பார்த்தீங்கன்னா வெள்ளை மலக்கழிவு நோயை கட்டுப்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட 75% பண்ணைகளில் பார்த்தீங்கன்னா இந்த லூசல் தளர்ந்த ஓடுகள் வர்றதை கட்டுப்படுத்தியிருக்கு.
என்ன செம்பருத்தி, இறால் வளர்ப்பில் பூஞ்சை நோய் தடுப்பு மேலாண்மை முறைகள் பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன விஞ்ஞானி டாக்டர் டி சதீஷ்குமார் அவங்க சொன்ன விவரங்கள் உனக்கு புரிஞ்சுதா?
ரொம்ப நல்லாவே புரிஞ்சுது மல்லி. இது பூஞ்சை நோயினே தெரியாம இருந்துட்டேன் பாரேன். இனிமேலாச்சும் கவனிச்சு பாத்துக்குவேன்.
பாத்துக்கிறது மட்டும் இல்ல, அதுக்கான மேலாண்மை முறைகளையும் கவனமா பண்ணிடு.
சரியா சொன்ன. இனிமே அத மட்டும் மறக்காம செஞ்சிருவேன்.
எந்த தொழிலதை எப்படி செய்யணும் ஏற்ற துணை வேணும், அதை ஆற்றும் துணிவுடனாக்கும் திறனுடை ஆட்கள் பல வேணும், அந்த கூட்டு முறை வேணும். எந்த தொழிலதை எப்படி செய்யணும் ஏற்ற துணை வேணும், அதை ஆற்றும் துணிவுடனாக்கும் திறனுடை ஆட்கள் பல வேணும், அந்த கூட்டு முறை வேணும்.
இந்த தலைமுறை இந்திய வாழ்முறை எங்கும் நிறை காணும். அதில் பங்கு பயன் பெறும் பாச உணர்வுகள் பாதை தெரியணும். இந்த தலைமுறை இந்திய வாழ்முறை எங்கும் நிறை காணும். அதில் பங்கு பயன் பெறும் பாச உணர்வுகள் பாதை தெரியணும். அந்த பாங்கும் அறியோணும். எந்த தொழிலதை எப்படி செய்யினும் ஏற்ற துணை வேணும். அதை ஆற்றும் துணிவுடன் ஆக்கும் திறனுடை ஆட்கள் பல வேணும். அந்த கூட்டு முறை வேணும். கந்தல் துணிகளும் கஞ்சி கலயமும் காற்றில் பறக்கோணும். நல்ல பட்டு துணிமணி கிட்டும் நிலையுயர் கூட்டு முறை வேணும். கந்தல் துணிகளும் கஞ்சி கலயமும் காற்றில் பறக்கோணும். நல்ல பட்டு துணிமணி கிட்டும் நிலையுயர் கூட்டு முறை வேணும். அதை தீட்டி தர வேணும். எந்த தொழிலதை எப்படி செய்யினும் ஏற்ற துணை வேணும். அதை ஆற்றும் துணிவுடனாக்கும் திறனுடை ஆட்கள் பல வேணும். அந்த கூட்டு முறை வேணும். சந்த தமிழக சிந்தின் உறவுகள் சங்கம் பரப்போணும். அது செய்யும் பிறப்புகள் வையம் அறிந்திட வாழ்த்தி துதிக்கோணும்.
சந்த தமிழக சிந்தின் உறவுகள் சங்கம் பரப்போணும், அது செய்யும் சிறப்புகள் வையம் அறிந்திட வாழ்த்தி துதிக்கோணும், அந்த வாழ்த்தும் பலிக்கோணும். செந்த தொழிலதை எப்படி செய்யினும் ஏற்ற துணை வேணும், அதை ஆற்றும் துணிவுடனாக்கும் திறனுடைய ஆட்கள் பல வேணும், அந்த கூட்டு முறை வேணும். எந்த தொழிலதை எப்படி செய்யினும் ஏற்ற துணை வேணும், அதை ஆற்றும் துணிவுடனாக்கும் திறனுடைய ஆட்கள் பல வேணும், அந்த கூட்டு முறை வேணும்.
வேளாண் திட்டங்கள்.
தேசிய பால்வள மேம்பாட்டுத் திட்டம். வேளாண் தொழில்களில் பால் உற்பத்தி முதன்மையானதாக இருந்து வருவதுடன் இந்திய நாட்டின் பொருளாதாரத்திற்கும் மிக முக்கிய பங்களிப்பை வழங்கி வருகிறது. மேலும் பால் உற்பத்தியானது கிராமப்புறங்களில் உள்ள நிலமற்ற சிறு குறு விவசாயிகள் மற்றும் பெண்களுக்கு வேலை வாய்ப்பினை வழங்குகிறது. இத்தகைய பால் உற்பத்தி துறையை மேம்படுத்த தேசிய பால்வள மேம்பாட்டுத் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கிராமப் பகுதிகளில் பால் குளிர்விக்கும் கட்டமைப்பு வசதிகளை அதிகப்படுத்துதல், தரமான பாலை கொள்முதல் செய்தல், கூட்டுறவு சங்கங்கள் மூலம் கிராம அளவில் பால் கொள்முதல் செய்தல், பால் பதப்படுத்துதல் மற்றும் பால் விற்பனை போன்றவற்றின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல் ஆகியவை இந்த திட்டத்தின் முதன்மை நோக்கங்களாகும். மாநில கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் கட்டமைப்புகள், மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கம் மற்றும் சுய உதவிக் குழுக்கள் போன்றவற்றின் செயல்பாடுகளை மேம்படுத்தவும், பால் பரிசோதனை கருவிகள் மற்றும் தரக்கட்டுப்பாடு அமைப்புகளை உருவாக்கவும் இந்த திட்டம் வழிவகை செய்கிறது. கறவை மாடுகளின் உற்பத்தி திறனை மேம்படுத்துவதன் மூலம் ஒட்டுமொத்த பால் உற்பத்தியை அதிகரிக்க முடியும். இதற்காக ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கிராமப்புற பால் உற்பத்தியாளர்கள் தங்கள் பாலை ஒழுங்கமைக்கப்பட்ட பால் பதப்படுத்தும் துறைக்கு எளிதாக விற்பனை செய்ய இந்த திட்டம் வழிவகுத்துள்ளது. இதன் மூலம் பால் உற்பத்தியாளர்கள் விரைவான பலனை பெற முடியும். பால் மற்றும் பால் பொருட்களின் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்காக ஆய்வகங்கள் இந்த திட்டத்தின் கீழ் தொடங்கப்பட்டு வருகின்றன. இந்த ஆய்வகங்களில் புதிய பால் பொருட்கள் உற்பத்தி செய்வதற்கான ஆராய்ச்சிகள் மற்றும் தற்போது விற்பனையில் உள்ள பால் பொருட்களின் தர மேம்பாடு ஆகியவை மேற்கொள்ளப்படுகின்றன. இது மட்டுமல்லாது பால் மற்றும் பால் பொருட்களின் பேக்கேஜிங் மூலப்பொருட்களின் தரமும் ஆய்வு செய்யப்படுகிறது. தர பகுப்பாய்விற்காக ரசாயனங்கள், உபகரணங்கள் இந்த திட்டத்தின் கீழ் மாவட்ட ஒன்றியங்களுக்கு வழங்கப்படுகின்றன. மாவட்ட பால் உற்பத்தியாளர் ஒன்றியங்களில் பால் கொள்முதல், பதப்படுத்துதல், விற்பனை போன்ற பணிகளை ஒருங்கிணைக்க தேவையான தகவல் தொழில்நுட்ப உள்கட்டமைப்பை மேம்படுத்த இந்த திட்டம் உதவுகிறது. பண்ணையாளர்களுக்கு பால் தர மேலாண்மை, பால் குளிர்விக்கும் தொழில்நுட்பம், தானியங்கி பால் சேமிப்பு, மதிப்பு கூட்டுதல், சந்தைப்படுத்துதல் போன்றவற்றில் திறன் மேம்பாட்டு பயிற்சியும் இந்த திட்டத்தின் வாயிலாக வழங்கப்படுகின்றன. இதன் மூலம் பால் உற்பத்தியாளர்கள் கூடுதல் பலனை பெற முடியும். மனித ஊட்டச்சத்து தேவையின் முக்கிய அங்கமாக விளங்கும் பால் மற்றும் பால் பொருட்களின் உற்பத்தி அரசின் தொடர் முயற்சிகளால் அதிகரித்துள்ளது. இதன் மூலம் இந்தியா பால் உற்பத்தி துறையில் முன்னிலை வகித்து வருகிறது.
மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர்மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது. உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது. நன்மைதனை நாடி வரவேற்பது கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது. கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை இதனை தோற்றுவிக்கும் கோப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை, ஏர்மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.